ஏனுங்க அத்த, நான் ரொம்ப நாளா உங்கள்ட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன், கேக்கட்டுங்களா?
என்ன கேளைசு?
இல்ல, எப்பவுமே உங்க மாமியார பத்தி பேசும்போது கடுகடுன்னே பேசுறீங்களே, ஏன் உங்களுக்கு அவங்கள பிடிக்காதா?
அட ஏன் நீ வேற, அவள ஒரு பொம்பளையா மாறிச்சோ.
ஏனுங்க அத்த அப்படி சொல்றீங்க?
பின்ன ஐசு, எங்க அம்மா வீட்டுல நான் எவ்வளவு செல்வாக்கா வளர்ந்த உள்ள தெரியுமா? எங்க அம்மா வீட்டுல என்னை ஒரு வேலை செய்யறதுக்கு யாரும் விட மாட்டாங்க. ஆனா எங்க மாமியா கால் மேல கால் போட்டுட்டு எல்லா வேலையும் எங்கிட்ட தான் வாங்கு. எங்க அம்மா வீட்டுல எனக்கு ஒரு சின்ன தலைவலினா கூட எல்லாரும் என்னை தாங்கு தாங்கு தாங்குவாங்க, சோறாக்கிட்டு வந்து ஊட்டி விடுவாங்க. ஆனா எங்க மாமி வீட்டுல எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு சித்த படுத்துக்கிறேன்னு சொன்னா, நீ சோறாக்கி வச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் பண்ணி வச்சுட்டு அப்புறம் போய் படுத்துக்க அப்படிங்க. எங்க அம்மா வீட்டுல நான் என்ன வரைக்கும் தூங்கினாலும் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனா எங்க மாமி வீட்டுல நான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு கோலம் மட்டும் போடல, எல்லாம் நீ எல்லாம் பொழைக்கிற உள்ளையா அங்கேயா இங்கேயா டைன் டைன் ஆடு.
ம்.
எங்க அம்மா வீட்டுல நீ தான் மகாலட்சுமின்னு எல்லா காசையும் கொண்டாந்து எங்க கையில தான் கொடுப்பாங்க. ஆனா எங்க மாமி வீட்டுல ஒரு கிளாஸ் டீ வைக்கிறதுக்கு பால் இல்லை, ஒரு பால் பாக்கெட் வாங்க பத்து ரூபா கொடுங்கன்னா ஏன் வர டீ தொண்டையில இறங்காதா அப்படின்னு அதான் இதான் ஆயிரம் பேச்சு பேச்சு போட்டு பத்து ரூபா இந்தான்னு கொடுப்பாங்க. எங்க அம்மா வீட்டுல நான் என்ன சேனல் நினைக்கிறேன்னா அதான் டிவியில் ஓடு. ஆனா எங்க மாமி வீட்டுல அது பார்க்கறது தான் நான் பார்க்கணும். ஏ என்னமோ அந்த பீர்வா சாவியாட்டம் ரிமோட்டை மடியில் கட்டிக்கிட்டே திரியும் எங்க மாமியா கிளவி. இது கூட பரவாயில்ல, ஒரு க துணி துவைக்கையில அழுக்கு சோப்பு மூஞ்சி போச்சுன்னு சோப்பு வாங்கி காசு கொடுன்னு கேட்டேன். சோப்பா இப்போத்தானே வாங்கி கொடுத்தேன், அதுக்குள்ள மூச்சு போட்டையா? ஒரு சோப்பு வாங்கினா ஒரு மாசத்துக்கு வச்சுக்குவானு, சோப்பும் இல்லை ஒன்றும் இல்லை, போய் வெறும் தண்ணியில் நான் துவைன்றுச்சு. என்ற மாமியார் செத்து எப்போ பண்ணாட்டு என் கைக்கு வந்துச்சோ அன்னையில இருந்து நான் நினச்சதும் பண்ண முடியுது.
ம்.
அப்பா இப்போ நினச்சாலும் எப்படியோ சகிச்சுட்டு காலம் தள்ளியாச்சு. ஏ இப்போ நீ அதை சொல்லி என்ன பண்ண போகுது? சரி அவரு வேற பசிக்குது, போய் ரெண்டு தோசை ஊற்றிட்டு வயசு.
அட நீங்க தோசைன்னங்காட்டி தான் ஞாபகம் வருது. நேத்தே கடலெண்ணெய் வேற தீர்ந்து போச்சுங்க அத்த. காசு கொடுங்க, போய் கடலெண்ணெய் ஒரு லிட்டர் வாங்கிட்டு வந்து சுட்டு தரேன்.
எது ஒட்டுக்கா ஒரு லிட்டர் வாங்கிட்டு வரையா? ஏடி பணம் என்ன மரத்துலயா காய்க்குது? இந்த ஐம்பது ரூபா தார போய் கால் லிட்டர் வாங்கிட்டு வந்து பாங்கா பொழங்கு.
ம். அடுத்தவங்க பண்ற தவறுகளை சுட்டி காட்டிட்டு அதே தவறை தாங்க அத்த நாமளும் பண்றோம்.